Hello friends, Kovai driver. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வெள்ளலூர் ட்ராப் பண்ணிவிட்டு வர்றோம். போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான பனி. ஒரு டவுட்டு எனக்கு என்னென்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிறோமா இல்லை ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஊட்டி மாதிரி இருக்குங்க. ஊட்டி விட ஒரு ஒரு படிக்கு மேலே வந்துருச்சு. அந்த அளவுக்கு பனி பெய்யுது. இந்த கேமராவில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. சரி சும்மா வீடியோ எடுப்போம், அதில் தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும். இனி போக போக போகிற அந்த சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு கிட்டிங்களா, சரியான பனி. அப்படியே அந்த மிஸ்ட்டு ரோடே தெரியலிங்க. அந்த சிங்காநல்லூர்லேருந்து வெள்ளலூர் போகிற மலைங்க, அந்த இடத்துல அந்த பாலத்தில் பாலமே சுத்தமாக தெரியலிங்க. நான் பார்த்தீங்கன்னா ஹை பீம் போட்டு அசார் லைட்டெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு தான் ஓட்டிகிட்டே போனேன். அந்த அளவுக்கு பனி பெஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த லைட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. நீ போக போக பாருங்கள், இப்போ தான் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால தான் சரி வீடியோ ஆன் பண்ணேன். ஏன்னா வரும்போது கரெக்டாக குளத்தேர்கிட்ட சரியான பனிங்க. நான் ஒரு பொ எனக்கே கன்ஃபியூஷன் ஆச்சு. கஸ்டமரு அவங்க அண்ணா இது என்னண்ணா புகையா இல்லை பனியா இப்படி இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் நானே பார்த்தேன். அப்புறம் புகை மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அந்தளவுக்கு புகை மாதிரி வந்துட்டு இருந்ததுங்க. அப்புறம் தான் பார்த்தா அது புகையில்ல, அப்புறம் பனி தாங்க இந்தளவுக்கு பேஞ்சிருக்குது பெய்யுது அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்கள் எவ்வளோ பனி பெய்யுதுன்னு. அப்பா, எனக்கு தெரிஞ்சு இந்த கேமராவில் தெரியுதா எப்படின்னு தெரில. சும்மா இப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு நான் பனியை கோயம்புத்தூரில் நான் பார்த்ததே இல்லை. நான் எத்தனை வருஷமாக கோயம்புத்தூரில் இருந்தேன், இந்த அளவுக்கு பனி கோயம்புத்தூர்ல இருந்தது நான் பார்த்ததே இல்லை. அதுக்காக தான் சரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது எங்கே இல்லைங்க, நம்ம சிங்காநல்லூர் வந்து ராமநாதபுரம் ரோடு தான். ராமநாதபுரம் ரோட்டுக்கு போயிட்டுருக்குறோம். அந்த ஃப்ரிட்ஜு ஏறுறோம் இல்லைங்க, பாலம் ஏறுறதுக்கு அந்த ராமநாதபுரம் பாலம் ஏறுற இடத்துல பயங்கரமான பனி. அதான் இப்போ பாருங்கள், பயங்கரமாக தெரியும். இருங்க, கண்ணாடியில் கொஞ்சம் கண்ணாடியிலே பனி பெய்யற கட்டிக்கு கிளியரன்ஸாக வரமாட்டேங்குது. இப்போ பாருங்க தெரியும்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, இங்கே இந்த இடத்துல பாருங்கள், அந்த வெள்ளை கலராக தெரியுது பாரு, அது பூரா மிஸ்ட்டு தாங்க. பாருங்க அந்த லைட்டு கிட்ட இது பூரா பனி தாங்க. அப்பா பாருங்க, ஒன்றுமே தெரில. தெரியுங்களா? இண்டிகேட்டர் போட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தரும், அந்த இந்த லைட் ஆன் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மே இதுதானங்க பயங்கரமாக இருக்குது, சுத்தமாகவே ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்க, ஒன்றுமே தெரியல, அந்த அளவுக்கு பனி இந்த இடத்துல. இங்கே பாருங்க, இப்போ தெரியும் பாருங்க, அந்த லைட்டு கிட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பனி. பாருங்க, இதா இந்த இடத்துல தாங்க பனி. அப்பா வேற லெவலு. ம் பாருங்க, ரோடு அப்படியே இதாக தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்க்கலாம் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.